வணக்கம். Dina Thagaval செய்திகள். குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் ஜாக்கெட்டில் ஏற்படுத்திய புரட்சி செயலால் பொதுமக்கள் முகம் சுளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட படப்பை பகுதியில் பள்ளி கல்வித்துறை புதிய அரசு கட்டிடங்கள் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் அமைச்சர் தாமோ அன்பரசன், ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட முக்கிய மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். விழாவிற்கு வந்திருந்த மக்கள் பிரதிநிதிகளில் குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் அணிந்திருந்த ஜாக்கெட் பலரது கவனத்தையும் ஈர்த்ததுடன் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. சரஸ்வதி மனோகரன் அணிந்திருந்த ஜாக்கெட்டின் இரண்டு கைகள் மற்றும் முதுகு பகுதிகளில் சரஸ்வதி தேவியின் புகைப்படம் பொறிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த புகைப்படத்தில் சரஸ்வதி தேவியின் உருவத்தில் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதியின் முகமே இடம்பெற்றிருந்ததுதான் பேசுபொருளானது. விழாவுக்கு வந்திருந்த ஒரு சில பார்வையாளர்கள் இந்த வினோதமான உடையை பார்த்து முகம் சுளித்து சென்றனர். மேலும் இருபத்தி மூன்றாம் புலிகேசி திரைப்படத்தில் நகைச்சுவை நடிகர் வடிவேலுவின் பிரபலமான டயலாக்கான இந்த உடல் அந்த முகத்தில் பொருத்தினால் வரும் காலங்களில் வரும் கால சந்ததிக்கு தெரியவா போகிறது என்ற காட்சியை போன்று வேறு ஒரு உருவத்தின் உடலில் தனது முகத்தை பதித்திருப்பது கடவுளின் உருவத்தில் தனது முகத்தை வைத்து சேர்மன் சரஸ்வதி மனோகரன் வரம்பு மீறிவிட்டதாக அங்கிருந்தவர்கள் முணுமுணுத்தபடி கலைந்து சென்றனர்.